இத்தனை ஆண்டுகள் எங்கே இருந்தார்கள் என்ற கேள்விக்கு என்ன இருக்கு? மலை இருக்கிற இடமெல்லாம் விளக்கேத்தணும்னா ஒருவேளை இந்த மலையை கற்குவாரி ஆக்கிட்டா உத்தரவு கொடுத்தா போராட வருவாங்களான்னு தெரியல. பக்கத்துல இருக்க மலையெல்லாம் குவாரின்னு வெட்டி ஏத்தும் போது வாய் மூடிட்டு இருக்கிறவங்க இந்த மலை மேல திடீர்னு விளக்கேத்துவது இன்னைக்கு தான் முருகன் கண்ணுக்கு தெரியுதா? முருகன் நேத்து தோன்றிய இறையா? இத்தனை நாள் எங்க இருந்தாங்க? ஏன் போன ஆண்டு இந்த விளக்கு ஏத்த வரல, அதுக்கு முந்தின ஆண்டு ஏத்த வரல? ஏன்னா 2 மாசத்துல தேர்தல் வருது. இந்த செயல் வந்து எப்பவுமே இவங்களுடைய சிந்தனை ஒருங்கிணைந்த ஒரு சமூகத்தை உருவாக்குவதில்லை, பிரிச்சு சிதைச்சு தங்களுக்கான அதிகாரத்தை நிறுவுவதுதான் இவங்களுடைய கோட்பாடு. அதை இந்த நிலத்திலையும் நிறுவ நினைக்கிறாங்க. அரசுடைய கவனக்குறைவு, அரசுடைய இவங்களுக்கு தெரியாமையா இவ்வளவு நடக்குது. அவங்க நினைச்சிருந்தா இதையெல்லாம் எப்பவோ தடுத்திருக்கலாம். திடீர்னு இன்னைக்கு வந்து திடீர்னு நாங்க வந்து இந்த மலை மேல விளக்கு ஏற்றுவோம், ஒற்றுமையா இருக்கிற தமிழ் சமூகத்துக்குள்ள ஒரு உழவை ஏற்படுத்துகிறத தான் நான் அதை பாக்குறேன். தமிழர்களுக்கு இறை வழிபாட்டை சொல்லிக் கொடுக்கறதுக்கு வர்றது தான் சிரிப்பா இருக்கு. எங்களுக்கு எப்படி சாமி முன்ன எப்படி விளக்கேற்றணும், கடவுளை கடன் கொடுத்த ஒரு இனத்துக்கிட்ட வந்து எப்படி வழிபடணும், எது எப்படி இது பண்ணணுங்கிறத வேடிக்கையா இருக்கு.